ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் 22. போது சிவனுக்கு பூஜை செய்யும் பூஜாரியை எவ்வாறு கூற முடியாது? பூஜைக்கு உரியவர் என்று. பாரதவாசிகளுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை ஈஸ்வரன் கூறுகிறார்? தெய்வீக அரச பரம்பரை இருந்தது, இப்போது இல்லை, மீண்டும் வரும், மற்ற அனைத்தும் அழிந்து போகும் என்று. எதை புரிய வைக்க யுக்தி வேண்டும்? பிரம்மாவிற்கு மனைவி கிடையாது என்பதை. ஈஸ்வரன் எப்போது ஆத்மாக்களை நீங்கள் என்னுடைய குழந்தைகள் என்று கூற முடியும்? பிரம்மாவின் உடலில் பிரவேசம் செய்யும் போது. எந்த ஞானத்தை புத்தியில் வைக்க வேண்டும்? லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருந்த போது வேறு எந்த தர்மமும் இல்லை என்பதை. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் எல்லைக்கு உட்பட்ட விஷயத்தினால் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள். ஞானிகள் எல்லைக்கு அப்பாற்பட்ட விருத்தி திருஷ்டியினால் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். யார் முழுமையாக சேவை செய்வார்களோ அவர்கள்தான் முழுமையான சுகம் அடைய முடியும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? முயற்சி செய்து தாய் வீடு மற்றும் மாமியார் வீட்டில் உள்ளவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.